உனக்கு இப்போ திருக்குறளை படிக்க தோணுதா? குறள் அத்தனையும் படிக்கணும்னு ஆசை பெருகுதா? உனக்கு இப்போ திருக்குறளை படிக்க தோணுதா? குறள் அத்தனையும் படிக்கணும்னு ஆசை பெருகுதா? நல்ல நல்ல கருத்து எல்லாம் திருக்குறளில் இருக்கு. அதை உணர்ந்து நீயும் படித்து வந்தால் நன்மை இருக்கு உனக்கு. நல்ல நல்ல கருத்து எல்லாம் திருக்குறளில் இருக்கு. அதை உணர்ந்து நீயும் படித்து வந்தால் நன்மை இருக்கு உனக்கு, நன்மை இருக்கு உனக்கு. உனக்கு இப்போ திருக்குறளை படிக்க தோணுதா? குறள் அத்தனையும் படிக்கணும்னு ஆசை பெருகுதா? நாட்டில் வாழும் மக்கள் எல்லாம் திருக்குறளை படிச்சா நம்மை வாட்டி வதைக்கும் தீமை எல்லாம் விலகி ஓடிவிடுமே. நாட்டில் வாழும் மக்கள் எல்லாம் திருக்குறளை படிச்சா நம்மை வாட்டி வதைக்கும் தீமை எல்லாம் விலகி ஓடிவிடுமே, விலகி ஓடிவிடுமே. உனக்கு இப்போ திருக்குறளை படிக்க தோணுதா? குறள் அத்தனையும் படிக்கணும்னு ஆசை பெருகுதா? உலக மக்கள் அனைவருமே குறள் வழியில் நடந்தா அந்த சொர்க்கம் கூட நம்மை தேடி பூமிக்கிங்கே வருமே. உலக மக்கள் அனைவருமே குறள் வழியில் நடந்தா அந்த சொர்க்கம் கூட நம்மை தேடி பூமிக்கிங்கே வருமே, பூமிக்கிங்கே வருமே. உனக்கு இப்போ திருக்குறளை படிக்க தோணுதா? குறள் அத்தனையும் படிக்கணும்னு ஆசை பெருகுதா? நல்ல நல்ல கருத்து எல்லாம் திருக்குறளில் இருக்கு. அதை உணர்ந்து நீயும் படித்து வந்தால் நன்மை இருக்கு உனக்கு, நன்மை இருக்கு உனக்கு. உனக்கு இப்போ திருக்குறளை படிக்க தோணுதா? குறள் அத்தனையும் படிக்கணும்னு ஆசை பெருகுதா? உனக்கு இப்போ திருக்குறளை படிக்க தோணுதா? குறள் அத்தனையும் படிக்கணும்னு ஆசை பெருகுதா?